Hi எல்லாருக்கும் வணக்கம் and welcome to our YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பிளேஸ்க்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, Trincomalee யில் இருக்கிற கிண்ணியான்ற இடம் தான். இலங்கையிலே பார்த்தீங்கன்னா கருவாட்டுக்கு ரொம்ப ஃபேமஸான இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த Kinniya நகரத்தான் சொல்லணும். இந்த இடம் வந்து மூன்று பக்கமும் கடலால் சூழப்பட்டு காணப்படுறதுனால இங்கே வந்து மீன்பிடி தொழில் மற்ற அதோடு சேர்ந்த கருவாடு உற்பத்திகள் எல்லாம் இங்கே வந்து அதிகமாக காணப்படுது. இலங்கையோட வறண்ட வலயத்தில் இந்த இடம் காணப்படுறதுனால பெரும்பாலும் வந்து இங்கே வெப்பமான காலநிலை தான் இருக்கும். மழை வீழ்ச்சி வந்து ரொம்ப குறைவாக கிடைக்கிறதுனாலும் வறண்ட காலநிலை நிலவுறதும் வந்து இந்த கருவாடு உற்பத்திக்கு முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாம்.
இது பாறை, பாறை மீன், குட்டி பாறை, குட்டி பாறை.
இதெல்லாம் ஃபுல்லாக கருவாடு போட்டிருக்காங்க.
பாறைக்குட்டி
எப்படி இருக்கு மீன்?
காரைக்குடியா?
ஆ பாறைக்குட்டி.
பரவாயில்ல, வாங்கலாமா இங்கே காஞ்சது?
ஓ my God, அவ்வளோ
இது பின்னேரம் நல்லது இருக்கலாம்.
கணவாய் வந்திருக்கு உங்களுக்கு. ஓ
இதெல்லாம் ஒரு நாள் பட்டு மீன் என்ன?
ஓ ஓ நேற்று போட்டு
நாங்க அக்கறை பெற்று
நூறு அடிக்கும்
கருவாடு வாங்க போறீங்களா?
கருவாடு அங்கே மூணு கடையில் வாங்கலாம்.
ஏ
அங்கே இங்கே காய வைக்கிறார்.
இது
லேட் ஆகுமா?
சீலாமி.
ஆ இல்லை, நாங்கள் நாளைக்கு தான் திரும்பி வருவோம்.
இதுல நிறைய மீன் இருக்குண்ணே. இதுல
அதுக்கு இவங்க இது போயிடுமா?
நிறைய வகையான மீன் இருக்கு.
நாங்கள் நாளை இந்த கடை போயிடுமா?
இன்னைக்கு இந்த இது
ஓ, இது பின்னேரம் போயிட்டு.
கனவா
ஆ
ஓ, இந்த ரீ கணவாய்.
இல்லை, இது கொழும்பு கொழும்பு முதலாளி
தான் கனவா.
காய வச்சு போட்டு
இந்த கருவெல்லாம் இருக்கலாம்.
ம்
இவங்க இன்றைக்கு எடுத்து காய வச்சு போட்டு பன்னெண்டு மணிக்கு வருவாங்களாம் கொழும்புல இருந்து. அப்படியே ஃபுல்லாக ஏற்றிடுவாங்க.
ஃபுல்லாக ஏற்றிடுவாங்க கடையில்.
இல்லை வித்தியாசமா?
எல்லாம் கலந்து கிடக்கும்.
இப்போ நாங்கள் ட்ரிங்கோ போகிற பாதையால் போய் கொண்டிருக்கோம். எல்லா இடத்துலையும் மீன், மீன் கருவாடு, மீன் கருவாடு, மீன் கருவாடு. அங்கே ஒரு விதமான கருவாடு போட்டவங்களா, ஒன்றுலேருந்து மூன்று விதமான சின்ன சின்ன கருவாடு. ஆனால் இங்கே நிறைய விதமான கருவாடெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க.
ஓ,
ஓஹோ, நான் நிஜம் பாம்பு ரஜண்டு
அவ்வளோ பெருசா இருக்கு.
மீன்
என்ன மீன் இது?
சுறா.
சுறாவா?
ஓகே,
எவ்வளோ பெருசா இருக்கு.
சின்ன சின்ன துண்டா,
அந்த சைடெல்லாம் சின்ன சின்ன பீஸா கட் பண்ணி வச்சிருக்காங்க. இங்க அப்படியே நீளமா வச்சிருக்காங்க. இந்த பக்கம்
பெரிய துண்டு.
எப்படி இருக்கு பாரு.
வா, எனக்கு இந்த மீன் பேர் தெரியா? ஏன்னா இந்த ஏன்டா இந்த மீன் தோலை உரிச்சிட்டாங்க.
நிறைய வகையான மீன் இருக்கு. தோலெல்லாம் உரிச்சு வடிவ காய போட்டு வச்சிருக்காங்க Karuvadu.
இது கிட்டத்தட்ட காஞ்சது.
இது என்ன மீன் இது?
ஆனா இந்த கருவாடு இந்த பகுதி இருக்கலாம், இந்த இது கிட்டத்தட்ட காஞ்சது. இது ஃப்ரெஷ், இது அவ்வளவும் ஃப்ரெஷ். அதான் காஞ்சிட்டு வருது.
இது என்னன்னு தெரியல, எல்லாம் வித்தியாசமா இருக்கு. இது என்னன்னு சொல்லி நாங்க போய் அந்த ஓனர் கிட்ட கேட்டோம். அவங்க சொன்னாங்க இது வந்து திருக்கை மீனோட பூவாம். இது வந்து மருந்துக்கு பயன்படும்.
ஒரு கிலோ ஏழுல இருந்து பத்தாயிரத்துக்குள்ள ஒரு கிலோ. இது ஜஸ்ட் திருக்க மீன், திருக்க மீன் பூ.
திருக்கை மீனோட பூ, திருக்கை மீனோட பூ மருந்துக்கு யூஸ் பண்ணுவாங்களாம் இது. நீங்க வந்து நிறைய வகையான கருவாடுகள், மாசி, மற்றது கூனி, இறாலெல்லாம் வாங்கணுமெண்டா Kinniya வந்து பெஸ்ட் பிளேஸ். அது மட்டும் இல்லாமல் விலையும் வந்து ரொம்ப குறைவு தான். நாங்களும் வந்து அங்கே நிறைய கருவாடு வாங்கினோம். நெத்தலி கருவாடு வந்து கிலோ எண்ணூற்றி ஐம்பது ரூபா சொன்னாங்க. சாலை கருவாடு இருநூற்றி ஐம்பது ரூபா, கீரி கருவாடு எண்ணூறுரூபா. இது வந்து நம்ம ஊரில் நம்ம வாங்குறதை விட ரொம்ப சீப்புன்னு தான் சொல்லலாம். கிண்ணியால பார்த்தீங்கன்னா கடற்கரை ஓரத்துலேயே ஃபுல்லாக கருவாடு காய போட்டிருப்பாங்க. அதுக்கு முன்னுக்கே நிறைய கடைகள் இருக்கும். நீங்கள் அங்கே போய் பார்த்து வாங்கி கொள்ளலாம். இது இறால், இது கூனி என்ன
இது இறால், இது கூனி.
மாசி.